படையெடுத்து வந்த ஈசல் நேற்றைய போட்டியில் நடந்த உலக அதிசயம், எதிரணி வீரரையே நெகிழ வைத்த இந்திய அணியின் செயல், திலக் வர்மாவுக்கு குவியும் பாராட்டு. அதாவது நேற்று நடைபெற்ற இந்த மூன்றாவது T20 போட்டியில் இந்திய அணி 219 ரன்கள் அடித்தும் கடைசி நேரத்தில் தலைகீழாக மாறியது போட்டியின் ரிசல்ட். ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் நம்ம திலக் வர்மாவும் அபிஷேக் சர்மாவும் அதிரடியாக விளையாடி 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணிக்கு 219 ரன்கள் வரை எடுத்து கொடுத்தனர். இதில் அதிகபட்சமாக tilak varma மட்டும் 107 ரன்கள் வரை எடுத்திருந்தார். அந்தளவுக்கு அதிரடியில் மிரட்டியிருந்தார் tilak varma. பின்னர் இந்த 219 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணியோ ஆரம்பத்தில் சில விக்கெட்டுகளை இழந்து திணறினாலும் கடைசி கட்ட ஓவர்களில் அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அதிலும் இந்த மார்க்கோ ஜென்சன் என்ற இவர் இருக்காரு பாருங்க, இந்த மனுஷனுக்கு நேற்று என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. மனுஷன் சிக்ஸு சிக்ஸாக பொழந்துட்டாப்ல. அதுவும் ஒரு கட்டத்துலலாம் இந்திய அணி இந்த போட்டியில் தோத்து போயிடுவாங்க அப்படின்னு தான் பலரும் நினைத்தனர். அந்தளவுக்கு இந்த மார்க்கோ ஜென்சனின் அதிரடி ஆட்டம் பிரமிக்க வைக்கும் வகையில் அமைந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது மைதானத்தில் திடீரென ஈசல்கள் கூட்டம் கூட்டமாக மைதானம் முழுக்க பரவியது. இதனால் களத்தில் இருந்த வீரர்கள் கண் விழித்து பார்ப்பதே அரிதாக இருந்தது. அந்தளவுக்கு ஈசல் கூட்டம் ஆயிரக்கணக்கில் குவியத் தொடங்கியது. இதனால் இந்த போட்டியை சில நிமிடங்கள் நிறுத்தியும் வைத்தனர் நடுவர்கள். அதன் பிறகு சிறிது நேரம் கழித்துதான் இந்த போட்டி மீண்டும் தொடங்கியது. அப்படி தொடங்கிய போது ஆரம்பத்திலேயே சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து சில விக்கெட்டுகளையும் தவறவிட்டனர். ஒருவேளை இப்படியாக ஈசல் வராமல் இருந்திருந்தால் சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்களுக்கு இந்த போட்டியில் சேசிங் செய்வது என்பது இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே இருந்திருக்கும். ஏனென்றால் இந்த போட்டியின் கடைசி கட்டத்தில் மார்கோ ஜென்சன் அதிரடியாக விளையாடி கொண்டிருக்கும் போது கடைசி ஓவரில் ஒரு கட்டத்தில் கடைசி 3 பந்துகளில் 18 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற சூழ்நிலையில் இருந்தது சவுத் ஆப்பிரிக்கா அணி. அப்போதும் கூட இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெறவே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக வர்ணனையாளர்களும் கூறி வந்தனர். அதற்கு காரணம் அந்தளவுக்கு அப்போது மார்க்கோ ஜென்சனின் அதிரடி என்பது கற்பனைக்கு எட்டாத அளவில் இருந்தது. ஆனாலும் கூட கடைசி ஓவரை வீசிய நம்ம ஹர்ஷ்தீப் சிங்கோ விவேகமான பந்து வீச்சால் மார்க்கோ ஜென்சனின் விக்கெட்டை வீழ்த்தி இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். மேலும் இந்த போட்டி முடித்து மேன் ஆஃப் the match விருதை வாங்கிய நம்ம tilak varma பேசும்போது கூட இதே கருத்தை தான் கூறியிருந்தார். ஒருவேளை ஈசல் மட்டும் இந்த போட்டியின் இடையே தடையாக வரவில்லை என்றால் மார்கோ ஜென்சனின் அதிரடியால் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்க அணி ஒருவேளை வெற்றி பெற்றிருக்கவும் வாய்ப்பிருக்கிறது என்று கூறி பத்தாக்குறைக்கு மார்கோ ஜென்சனின் பேட்டிங் திறமையை பற்றி பாராட்டியும் பேசியிருந்தார் tilak varma. அதாவது இந்த ஒட்டுமொத்த cricket வரலாற்றில் எதிரணி வீரர் ஒருவரை இந்த அளவுக்கு பாராட்டியிருப்பது என்பது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, நம்ம திலக் வர்மாவின் இத்தகைய செயலை பற்றியும் இவரின் இந்த போட்டியில் இத்தகைய சிறப்பான ஆட்டத்தை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.